Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம Telegram சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அதில் விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம previous year question paper analysis daily evening பத்து பத்து நிமிஷம் வந்து போடுவோம். ஏன்னா ஒர்க் போகிறவங்க, தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்க எல்லாமே வந்து படிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் ஒரு பத்து நிமிஷம் தான் பார்க்க முடியும். ஸோ அதுக்கு மேலே வந்து அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. டெய்லி பத்து நிமிஷம் பார்க்கும்போது வந்து ஈஸியாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரும் என்ன பண்ணிடலாம், முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் டெய்லி பத்து பத்து நிமிஷம் போடுறோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எல்லாத்தையுமே முடிச்சிடலாம். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். ஏற்கனவே வந்து ஹிஸ்ட்ரி போட்டிருக்கோம், அதோடைய கன்னியூ தான் இது. ஓகேங்களா? பார்க்கலாம். சிந்துவெளி நகரங்களில் மிக பெரியது எதுன்னு கேட்டிருப்பாங்க, மொஹஞ்சதாரோ. ஓகேங்களா? சிந்துவெளி நகரங்களில் மிக பெரியது எதுன்னு கேட்டாங்கன்னா மொஹஞ்சதாரோ. லோத்தல் அப்படின்றது எங்கே கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னா குஜராத்தில் கப்பல் செப்பனிடும் தளமாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க. ரிக்வேத காலத்தில் சப்த சிந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வார்த்தையை பார்த்துக்கணும். சப்த அப்படின்னு வந்தால் அது ஏழு நதிகள். ஓகேங்களா? சப்த சிந்துன்னு கேட்டாங்கன்னா ஏழு நதிகள் பாயக்கூடிய பகுதியை தான் சப்த சிந்துன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரிக்வேத காலம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், சமுத்திரகுப்தரின் ஆட்சியை பற்றி கூறும் கல்வெட்டு எதுன்னு கேட்டிருப்பாங்க, அலகாபாத் தூண் கல்வெட்டு. ஓகேங்களா? அதில் தான் வந்து நாகரி இதில் வந்து எழுதியிருப்பாங்க. முப்பத்தி மூணு வரிகள் இருக்கும்னு கூட நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ சமுத்திரகுப்தர் யாருடைய பையன் பார்த்தோம்னா முதலாம் சந்திரகுப்தருடைய பையன். நெக்ஸ்ட் பார்க்கலாம். நேரு தலைமையில் திட்டக்குழு நிறுவப்பட்ட நாள் எதுன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மார்ச் பதினஞ்சாம் தேதி தான் வந்து திட்டக்குழுவானது நிறைவேற்பாங்க. அதுக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி என்ன பண்ணியிருப்பாங்க, முப்பத்தி எட்டுலேயே வந்து திட்டக்குழுவுக்கு பேசியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸ்டார்ட் பண்ணலான்ற ஐடியாலாம் இருந்திருக்கும். முப்பத்தி ஒன்பதில் வந்து இரண்டாம் உலகப் போர் வந்தனால அதை கரெக்டாக வந்து செயல்படுத்த முடியாது. அப்போ முப்பத்தி எட்டில் யார் பேசியிருப்பாங்கன்னா இதே நேரு அவர்களும் சுபாஷ் சந்திர போஸ் அவர்களும் பேசியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டில் இதை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் பதினஞ்சு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். வெள்ளையனே வெளியேறு தீர்மானமானது நிறைவேற்றப்பட்ட நாள் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆகஸ்ட் எட்டாம் நாள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு ஆகஸ்ட் எட்டாம் நாள். நெக்ஸ்ட் பார்க்கலாம். சரியான கூற்றை கண்டுபிடித்து எழுதுக. ஓகே, பார்க்கலாம். முதல் உலகப் போரில் துருக்கியின் தோல்வி தான் கிலாபத் இயக்கத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? கிலாபத் இயக்கம் அப்படின்றது அலி சகோதரர்களால் வந்து தோற்றுவிக்கப்பட்டிருக்கும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ துருக்கியோட தோல்வி ஏன் கிலாபத் இயக்கத்துக்கு காரணமாகுது அப்படின்னா, துருக்கியில் இருக்கக்கூடிய அவங்களுடைய மத குரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அவங்கள வந்து அவமானப்படுத்தப்பட்டதாக வந்து கருதி தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அலி சகோதரர்கள் இந்த கிலாபத் இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணி காந்தியடிகளை இதுக்கு தலைமை தாங்க சொல்லிடுவாங்க. ஸோ காந்தியடிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்து இந்து முஸ்லீம்கான ஒரு ஒற்றுமையாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக கிலாபத் இயக்கத்துக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா பெர்மிஷனும் வந்து என்ன பண்ணுவார், கொடுப்பாரு. ஓகேங்களா? ஸோ அது முடிஞ்சோடனே அதே அப்படியே அந்த கூட்டத்தை என்ன பண்ணுவாங்க, ஒத்துழையாமை இயக்கத்துக்கும் சம்மதிப்பிக்க வைப்பார் நம்மளுடைய காந்தியடிகள் அவர்கள். ஓகேங்களா? இதெல்லாம் நம்மளோட ஸ்கூல் புக்ஸில் இருக்குது, டென்த்து ஸ்கூல் புக் சோசியலில் இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு அகமது ஷா அப்தாலி இந்தியாவின் மீது படையெடுத்த போது மராத்திய அரசரோட பேஷ்வாக இருந்தவர் யாருன்னு பார்த்தோன்னா பாலாஜி பாஜிராவ். யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா பாலாஜி பாஜிராவ். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றில் தான் என்ன நடக்கும், மூன்றாம் பானிபட் போரானது நடக்கும். முதல் அதில் தான் இங்கே அகமது ஷா அப்தாலி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் வந்து முதலாம் பானிபட் போர் நடக்கும். அடுத்தது ஐம்பத்தி ஆறில் வந்து பார்த்தோன்னா இரண்டாம் பானிபட் போர், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றில் மூன்றாம் பானிபட் போர். ஓகேங்களா? ஓகே, அதனால பார்த்துக்கோங்க. மராத்திய பேஷ்வாவாக இருந்தவர் பாலாஜி பாஜிராவ். யார் இதில் அப்படின்னு பார்த்தோம், படையெடுத்து வந்தவர்னு பார்த்தோன்னா அகமது ஷா அப்தாலி. நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
மேட்சில் கேட்டிருக்காங்க. இந்துஸ்தான் டைம்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இந்துஸ்தான் டைம்ஸ் யாருடைய தொடர்புடையது அப்படின்னா பணிக்கர் அப்படின்றவருடைய தொடர்புடையது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நவஜீவன். நவஜீவன் வந்து யாருடைய தொடர்புடையதுன்னா காந்தி அவர்களுடைய தொடர்புடையது. இண்டிபெண்ட் இண்டிபெண்ட் வந்து யாருடைய தொடர்புடையது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா செகண்ட். ஓகேங்களா? மோதிலால் நேருவோட தொடர்புடையது. அடுத்து மெட்ராஸ் ஸ்டாண்டர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா அன்னி பெசன்ட்டோட தொடர்புடையது. ஸோ வந்து நல்லா இன்னொரு டைம் பார்த்துக்கோங்க. இந்துஸ்தான் டைம்ஸ் அப்படின்றது ஏன்னா டைமே இல்லாமல் பணி செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஜீவன், நம்மளோட ஜீவன்லாம் இப்போதைக்கு நல்லா வாழ்றது காரணம் என்ன, காந்தியடிகள் என்ன சுதந்திரம் வாங்கி தந்தார் அப்படின்ற மாதிரி. அடுத்து இண்டிபெண்ட் அப்படின்னா மோதிலால் நேரு. ஓகேங்களா? யார் கூடயும் மோதாமல் இருந்தாலும் இண்டிபெண்ட்டாக நல்லா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது மெட்ராஸ் ஸ்டாண்டர்ட். ஓகேங்களா? ஒரு ஸ்டாண்டர்டாக இருந்தவங்க அன்னி பெசன்ட் அம்மையார். ஓகேங்களா? அதனால தான் காங்கிரஸ்க்கு ஒரு முதல் பெண் தலைமை வந்து தாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். வெள்ளையனே வெளியேறு இயக்கம் வந்து எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு ஏடி. இப்போ தான் பார்த்தோம் இந்த டேட்னு ஆகஸ்ட் எட்டாம் நாள். அப்போ வந்து இது திருப்பி திருப்பி கேட்குறாங்க. ஸோ இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏடின்றது வந்து என்ன அப்படின்னா பொது ஆண்டுக்கு பின் அப்படின்றது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஹைதராபாத் மாநிலத்தை உருவாக்கியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. நிஜாம் உல் முக் ஆசப் ஜா அப்படின்றவங்க தான். ஓகேங்களா? நிஜாம் உல் முக் ஆசப் ஷா அப்படின்ற ஆசப் ஜா அப்படின்றவங்க தான் ஹைதராபாத் மாநிலத்தை உருவாக்கியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். மெட்ராஸ் எந்த ஆண்டு பிரெஞ்சுக்காரர்களால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டது? பிரெஞ்சுக்காரர்கள் வேறு. ஓகேங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தரும் வருவாங்க. நமக்கு மொத்தம் அஞ்சு பேர் வந்து ஐரோப்பியர்கள் வருவாங்க. அதில் ஒருத்தர் தான் பிரெஞ்சுக்காரர்கள். அவங்களால வந்து எப்போ ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்குன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். பின் வருபவர்களை எது வந்து கரெக்டாக பொருந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. மொஹஞ்சதாரோ லர்கானா மாவட்டம் அப்படின்றத கரெக்ட். ஏன்னா மொஹஞ்சதாரோ எந்த மாவட்டத்தில் கண்டறிஞ்சாங்கன்னு பார்த்தோன்னா லர்கானா மாவட்டத்தில் கண்டறிஞ்சாங்க. ஸோ அது கரெக்ட். ஓகேங்களா? ஹரப்பான்றது ராவி நதிக்கரையில் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது லோத்தல் அப்படின்றது ராவி நதிக்கரைன்றது எதுக்கு வரணும்னா ஹரப்பாக்கு வரணும். ஸோ வந்து இதில் தப்பாக இருக்குது. ஓகேங்களா? ஓகே. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா லோத்தல்ன்றது நமக்கு குஜராத்தில் இருக்கக்கூடியது, காளிபங்கன் அப்படின்றது ராஜஸ்தானில். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுமே தவறாக இருக்குது. சாரி, இது மூணுமே தவறாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். வெள்ளி நாணயம் ரூபியா முதன் முதல்ல பெயரிட்டவர் யார் அப்படின்னா ஷெர்ஷா சூரி. இவர் வந்து சூர் வம்சத்தை தொடக்கி வச்சவர். அதாவது முகலாயர்கள் வம்சம் ஆட்சி பண்ணிட்டு இருப்பாங்க. முகலாய வம்சத்தில் இரண்டாவது ஹுமாயூன் ஒருத்தர் ஆட்சி பண்ணுவார். ஓகேங்களா? அவர் வந்து ஒரு பத்து வருஷம் ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுலையும் நாற்பதுலையும் இரண்டு போர்கள் நடக்கும். ஓகேங்களா? அந்த இரண்டு போர்களையுமே ஷெர்ஷா சூரி வந்து அவரை தோற்கடிச்சிருவார். ஹுமாயூனை தோற்கடிச்சு அவர் ஆட்சிக்கு வந்துருவார். ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சூர் வம்சத்தை தோற்றுவிப்பாங்க. ஓகேங்களா? தோற்றுவிச்சு ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் சூர் வம்சம் நம்மளை ஆட்சி செய்யும். ஓகேங்களா? ஓகே. அதில் தலை சிறந்தவர் தான் யாருன்னு பார்த்தோன்னா சூர் வம்சத்தை தொடங்கி வைத்த தலை சிறந்தவர் ஷெர்ஷா சூரி. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். புத்த மத நூல் எந்த மொழியில் எழுதப்பட்டதுன்னு கேட்டிருப்பாங்க. புத்த மத நூல் எந்த மொழியில் எழுதப்பட்டது அப்படின்னா பாலி மொழி. நெக்ஸ்ட் பார்க்கலாம். செர்வனண்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதாவது சர்வெண்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதோடைய ஃபர்ஸ்ட் ஆசிரியராக இருந்தவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சீனிவாச சாஸ்திரி அப்படின்றத கரெக்ட். சர்வெண்ட் அப்படின்னாலே என்னது? சர்வெண்ட்னா கொடுக்கறது. ஓகேங்களா? ஸோ வந்து அதை கொடுத்தவங்க அப்படின்ற பொருளில் வருது. ஸோ யாருன்னு பார்த்தோன்னா விஎஸ் சீனிவாச சாஸ்திரி அவர்கள். நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
சத்தியசோதக் சா இயக்கத்தை வந்து ஆரம்பித்தவர் யார் அப்படின்னா ஜோதிபா பூலே. இது நமக்கு டென்த் இதுலேயே இருக்குது. ஓகேங்களா? ஸோ நல்லா படிச்சவங்களுக்கு நல்லாவே தெரியும். சத்தியசோதக் அப்படின்ற இயக்கமே இவர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு நமக்கு டென்த் புக்லேயே இருக்குது, ஃபிஃப்த் லெசனாக. ஸோ நல்லா படிங்க. ஓகே, அப்போ ஜோதிபா பூலே பற்றி கேட்டிருக்காங்க, நல்லா படிச்சுக்கோங்க. ஒட்டக திருவிழா ஏற்பாடு செய்யப்படும் இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒட்டக திருவிழான்றது எங்கே நடக்கும்னு கேட்டிருக்காங்க. எங்கே அப்படின்னா பிகானீரில் தான் அதுக்கான ஏற்பாடு செய்யப்படும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். இந்தியாவின் பிஸ்மார்க் சர்தார் வல்லபாய் படேல் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா வேவல் பிரபு. ஓகேங்களா? சர்தார் வல்லபாய் படேல் தான் எல்லாத்தையுமே அப்படியே ஒருங்கிணைக்கிறதுல இது பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால தான் இந்தியாவின் பிஸ்மார்க் அப்படின்னு கூட இவரை சொல்வாங்க. அதை சொன்னவர் யார் அப்படின்னா வேவல் பிரபு. எவ்வளோ விவரமாக சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி வேவல் பிரபு அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். சிருங்கேரி சாரதா கோவிலுக்கு சாரதா தெய்வத்தோட உருவச்சிலை அமைப்பதற்கு உதவிய முஸ்லீம் மன்னரோட பேர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா திப்பு சுல்தான். ஓகேங்களா? ஸோ சாரதா கோவிலில் சாரதா தெய்வம் வந்து வைக்கிறதுக்கு சிருங்கேரியில் ஹெல்ப் பண்ணவரோட பேர் பார்த்தோம் அப்படின்னா திப்பு சுல்தான். நெக்ஸ்ட் பார்க்கலாம். கீதா ரகசியம் அப்படின்ற நூலுடைய ஆசிரியர் யார்? கீதா ரகசியம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? பாலகங்காதர திலகர். பாலகங்காதர திலகர். கங்காவும் கீதாவும் ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? கீதா இங்கே கங்கா இருப்பாங்க, கங்காவும் கீதாவும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்தது பார்க்கலாம். தென்னிந்திய ஹிந்தி பிரச்சார சபாவினை தோற்றுவித்தவர் யார்? தென்னிந்திய ஹிந்தி பிரச்சார சபையை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மகாத்மா காந்தி அவர்கள். நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இப்போ எந்த கொஸ்டின் பார்த்துருக்கோம்? ஆ இந்த கொஸ்டின் பார்த்தாச்சு. இப்போ பார்க்கலாம். புத்த சமய அறிஞர் வசுபந்துவை ஆதரித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. யாருன்னு பார்த்தோம்னா சமுத்திரகுப்தர். ஓகேங்களா? இவர் புத்த மதத்தை ஃபாலோ பண்ண மாட்டார், இருந்தாலும் வசுபந்துவை வந்து ஆதரிச்சிருப்பார் அப்படின்ற மாதிரி. அப்போ எல்லாத்தையும் ஆதரிச்சவர் சமுத்திரகுப்தர் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல நமக்கு பதிவு செஞ்சிருப்பாங்க. இவருடைய பையன் யாருன்னு பார்த்தோம்னா இரண்டாம் சந்திரகுப்தர். நெக்ஸ்ட் பார்க்கலாம். சங்க வம்சம், சாளும வம்சம், துளுவ வம்சம், ஆரவீடு வம்சம். இதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா விஜயநகர வம்சத்துடைய வம்சங்கள் தான் இது எல்லாமே. ஓகேங்களா? விஜயநகரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வம்சங்களாக பிரிச்சிருப்பாங்க, அவங்க தான் இது எல்லாமே. சங்கம வம்சம் அப்படின்றவங்க யாரு கூட தொடர்புடையதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஹரிஹரர் மற்றும் புக்கர். அவங்க ரெண்டு பேரும் தான் விஜயநகர அரசை தோற்றுவிச்சு தலைவர்களாக ஃபர்ஸ்ட் வந்து இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஹரிஹரர் மற்றும் புக்கர். ஓகே, அடுத்து பார்க்கலாம் சாளுவ வம்சம். சாளுவ வம்சத்தை ஃபர்ஸ்ட் வச்சு இது பண்ணவங்க யார் அப்படின்னா சாளுவ நரசிம்மன் அவர்கள். ஓகேங்களா? சாளுவ வம்சத்தை இது பண்ணவங்க யார்? சாளுவ நரசிம்மன். அடுத்தது துளுவ வம்சம். துளுவ வம்சத்தை தொடங்கி வச்சவர் பார்த்தோம்னா வீர நரசிம்மர். ஓகேங்களா? துளுவ வம்சத்துல தான் நிறைய பேர் என்னது ரொம்ப நல்லவங்களா, அதாவது எப்படி சொல்றதுன்னா நல்ல ஆட்சியாளர்களாக வருவாங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம் துளுவ வம்சம். அடுத்தது வந்து ஆரவீடு வம்சம். ஆரவீடு வம்சத்தை வந்து தொடங்கி வச்சவர் யாருன்னா திருமலை அவர்கள். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். மனிதவள மேம்பாட்டுத் துறையால் சர்வ சிக்ஷா அபியான் திட்டத்திற்காக தொடங்கப்பட்ட இணையதள வாயில் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஷாகுன். இது வந்து நம்மளுக்கு ஹெச்டிக்குள்ளே வராது, இருந்தாலும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க, ஜஸ்ட் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஏன்னா ஹெச்டி இது எல்லாமே தனியாக இதில் வரும். சரி, ஓகே, பார்க்கலாம். மனிதவள மேம்பாட்டுத்துறையினால சர்வ சிக்ஷா அபியான் இது கரண்ட் அஃபேர்ஸில் கூட கேட்டிருந்துருக்கலாம் மேபி. ஓகேங்களா? தொடங்கப்பட்ட இணைய தலைவாயில் எது அப்படின்னா சாகுன் அப்படின்றது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். புத்த கல்வெட்டுகளை படிக்க இந்தியாவில் இரண்டு ஆண்டுகள் தங்கியிருந்த சீன அறிஞர் யார்? புத்த கல்வெட்டுகளை படிக்கிறதுக்காக இந்தியாவில் ரெண்டு வருஷம் வந்து தங்கியிருந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாருன்னு பார்த்தோம்னா சூன் சங் அப்படின்றவர். ஓகேங்களா? ஓகே, சூன் விரைவாக வந்துருவேன் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். பிரம்மாவின் முடி என்ற மேனகாந்தி எழுதிய நூலோட அடிப்படை கருத்து என்ன? பிரம்மாவின் மொழி என்று மேனகாந்தி எழுதிய நூலோட அடிப்படை கருத்து என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்திய தாவரவியங் தாவரங்களுடைய புராண கதைகளை பற்றி தான் அதில் எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
அல் ஹிலால் என்னும் வார பத்திரிகையை வெளியிட்டவர் யார்? அல் ஹிலால் என்னும் வார பத்திரிகையை வெளியிட்டவர் யார்னா அபுல் கலாம் ஆசாத். இவர் ரொம்ப முக்கியமான பங்கெடுப்பை எடுத்திருப்பார். ஓகேங்களா? ஸோ இது நம்மளுக்கு புக்லேயே நிறைய டைம் கொடுத்துருப்பாங்க ரிப்பீட்டடாக. ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கலாம். அல் ஹிலால் அப்படின்றது அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் வெளியிட்ட பத்திரிகை. ஓகேங்களா? இதுலேயும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், அல் தான் ஸ்டார்ட் ஆகுது, ஸோ அபுல் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஈஸியாக என்ன பண்ணலாம், நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம். முதல் வட்டமேசை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் கூட்டப்பட்ட பொது அவைக்கு தலைமையேற்றவர் யார் அப்படின்னா ராம்சே மெக்டொனால்டு. ஓகேங்களா? ராம்சே மெக்டொனால்டு அவர்கள் தான் தலைமையை ஏற்றிருக்கிறார் முதலாம் வட்டமேஜை மாநாடு. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தான் முதலாம் வட்டமேஜை மாநாடு. அடுத்ததில் முப்பத்தி ஒன்றில் இரண்டாம் வட்டமேஜை மாநாடு, முப்பத்தி இரண்டில் மூன்றாம் வட்டமேஜை மாநாடு வந்து அப்படியே லைனாக நடக்கும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தலைமையேற்றவர் யாருன்னா ராம்சே மெக்டொனால்டு அவர்கள். ஓகேங்களா? ஓகே, மொத்தம் வந்து இன்றைக்குரிய டென் மினிட்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? நம்ம வந்து இதோட கண்டினியூ என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி இது வந்து முதல் வட்டமேஜை மாநாடு இது சம்மந்தமாக வந்திருக்கனால கேட்குறேன். காங்கிரஸ் அப்படின்றவங்க வந்து இந்த இதில் பங்கேற்க மாட்டாங்க, ஃபஸ்ட் இதில், செகண்ட் இதில் தான் பங்கேற்பாங்கன்னு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ காங்கிரஸ் ஆனது எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டிருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.